நம்ம தென்காசி மாவட்டம் சுரண்டையில ஃப்ரீயா சிலம்பம் சொல்லி கொடுக்குறாங்க. அதை பத்தின வீடியோ தான் இது. மறக்காம நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
நான் சுரண்டை சிவகுருநாதபுரம் தென்காசி மாவட்டத்திலிருந்து 55 வருஷமாக சிலம்பு கற்றுக்கிட்டு இருக்கேன். எனக்கு முன்னோர்கள் எனக்கு சொல்லித் தந்தது கடற்கரை நாடார், பாண்டி நாடார், அண்ணாவி பொன்னையா நாடார், கிருஷ்ண நாடார். எங்கள் அண்ணாவிட்டே நான் படிச்சிருக்கேன். எல்லா விளையாட்டும் தெரியும். எங்கள் காலத்தில் ஆண்களுக்கு மாத்திரம்தான் முன்னுரிமை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த காலத்தில் நாங்கள் படிக்கிற காலம். நான் வந்த பிறகு இப்போ பெண்கள் தான் மும்முரமாக படிக்கிறாங்க. பெண்கள் தான் திறமையாக விளையாடுறாங்க. பெண்கள் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் சாதி மதம் பேதம் எல்லாம் கிடையாது. எல்லா மதத்தினரும் வந்து இலவசமாக தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இலவசமாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். 15 வருஷமாக நான் சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சுரண்டை சிவகுருநாதபுரம் அம்மன் கோயில் திடலில் தான் நாங்கள் சொல்லிக் கொடுத்துருக்கோம். வாங்க மாட்டோம், துட்டு வாங்க மாட்டோம். நீங்கள் இலவசமாக வந்து விளையாடலாம், யாருனாலும் வரலாம். எல்லாத்துக்கும் நல்ல முறையில் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். எங்கள் ஊர் பெரியவர்கள் தான் எங்களுக்கு நல்ல உற்ற துணையாக இருக்காங்க. எங்களுக்கு மார்க்கெட்டு காமராஜர் வணிக வளாகம் மார்க்கெட்டில் உள்ள அன்பர்கள் எல்லாரும் எங்களுக்கு துணையாக இருக்காங்க. ஒரு ஊருக்கு போனோம், எங்களுக்கு இப்போ சிலம்பு விளையாட போனோம், எங்களுக்கு ரூபா வேணும்னா உடனே அவங்க தருவாங்க. எங்களுக்கு ஊக்குவித்து எங்களை ஆதரிக்கிறதே அவங்க தான். மக்கள் எங்களுக்கு ரொம்ப ஆதரவு. சுரண்டை தொழிலதிபர்கள் எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. நாங்கள் நல்ல முறையில் இருக்கோம். இந்த கலைகள் வளர்கிறதுக்கு காமராஜர் சிலம்பாட்ட அகாடமின்னு எங்களுக்கு வெளியூருக்கு போகிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. நாங்கள் சென்னையில் போரூர் ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜில் போய் வேர்ல்டு ரெக்கார்டெலாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். நாகர்கோவில் லெமோரியா அண்ணா திடலில் போய் நாங்கள் விளையாண்டு பிரைஸ் வாங்கிட்டு இருக்கோம். இன்னும் அங்கே அண்ணா திடலுக்கு விளையாட கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் வடகோடியில் சென்னையிலையும் தென்கோடியில் நாகர்கோவிலையும் போய் விளையாண்டு எல்லா ஊர்களுக்கும் போயிட்டு நல்ல முறையில் முதல் பரிசே வாங்கிட்டு வந்திருக்கோம்.
உங்க வீட்டில் இந்த மாதிரி குட்டி பசங்க இருந்தாங்க, நீங்க தென்காசி மாவட்டத்தில் இருக்கீங்கன்னா நீங்க கண்டிப்பா வந்து சுரண்டை சிவகுருநாதபுரத்தில் இருக்கிற அம்மன் கோயில் திடலுக்கு கூட்டுவாங்க. ஏன்னா எல்லா நாளும் காலையிலுமே சிலம்பம் வந்து ஃப்ரீயாக தான் சொல்லி கொடுக்குறாங்க. எந்த காசும் நீங்க பே பண்ண வேண்டாம். வயசும் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லைங்க. நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கீங்க 25 வயசு 30 வயசா இருந்தாலும் உங்களுக்கு சிலம்பம் கத்துக்க ஆர்வம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வாங்க, சொல்லி கொடுப்பாங்க. எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. முக்கியமா ஜாதி மதம் இந்த பிரச்சனையே கிடையாது. இவங்க பசங்க கிட்ட மட்டும் இல்லைங்க, பெண்களுக்குமே நிறைய சொல்லி கொடுக்குறாங்க. எந்த வித பாரபட்சமுமே இல்லாம எல்லா விளையாட்டையுமே சொல்லி கொடுப்பாங்க.
சிந்தனையில தீ பறக்குது, விரும்பிய கிட கொடி பிடிக்குது, பகையெடுத்தவன் பட தொடுத்தவன் பகலவன் இனி வழி விலகிடு.
சினம் கொண்ட சிங்கம் மண்ணுக்குது, களமற கதை வீர தமிழர் படையெடுத்ததும் நிலம் அதிருது, எதிர் படைக்கட்டு காட்டி தவறு.
நின்னா மழை நடந்தா பட கடந்தா பொறி தட்டு,
நாங்க பறந்தா இடி விழுந்தா சதி சாவின் நுனி யுத்தம்.
சந்தையில புடிச்ச புள்ளையர் எடுத்து வைக்கிற முதலடி, சண்டையில தலை எடுக்கிற பரம்பரை நாங்க தனி வழி. சாகாத வரமே மக்கு தந்தவனே துணிவிருக்கு, வேலெடுத்து எறிந்தவர்.
வங்கை நக மறுபிறப்பு.
சிற சொல்ல பண்டிகை பட்டற வன்னிய வீர அக்கராயன், அது வழி வந்த எங்கள் அண்ணன் அடுத்த ராவணன்.
எத்தனை முறை நான் சொல்லுவேன் உனக்கு ரத்தத்தில் ஓடுது ராணுவ துடிப்பு. சத்தியம் தாயகம் வெல்கிற வரைக்கும் நிச்சயம் எங்களின் வகைகள் இருக்கு.
வளரு எரிபோல் வார்த்தைகள் பகிர்ந்து வருது பார்த்துக்கொள்.
பருவம் அடைந்த வார்த்தைகள் இனி பல பழக்குது பாட்டுக்குள்.
கடலே என் கடலே கரிகாலா எங்க மறைஞ்ச, வனமே என் வனமே அவன் தடம் தேடி திரிஞ்ச. கடலே என் கடலே கரிகாலா எங்க மறைஞ்ச, வனமே என் வனமே அவன் தடம் தேடி திரிஞ்ச. கொலசாமி ஒருத்தன் இருந்தான், நிலங்காக்க குருதி கொடுத்தான், நடு நேரம் நீசியில் நடந்தான், விளக்காக வீதியில் இருப்பான்.
ஆன சேன கரவ குறவி ஆண்ட தமிழர் கூட்டம், குறையாத வேகம் குருதி தாகம் கடந்த காலம் பேசும். இனி நேரங்காலம் பார்த்து படையிறங்க போகுது புதுசு. இது பாட்டன் தந்த பூமி, நீ பரிசளிக்கிற நமக்கு. கண்ணி காட்டில ரெண்டு காலில வரி புலி நடந்தது தெரியுமா? அத நாட்டில வந்து பிறந்தவன் என்ன குருதி தாகம் அடங்குமா? குட்ட குட்ட குனியவில்லை குள்ள நரி இனத்துக்குள்ள கோபுரத்தில் இருந்தவங்க குப்ப நடு வீதியில. ஆனா கூணா எதிரி அடங்கா தலைவன் குடுமி வானம் வரைக்கும் வாழ்த்தும் வணங்கா ஒருவன் வழுதி. ஆரியப்பட கடந்து வந்தவன் பாண்டியன் நெடுஞ்செழியன், அந்த காவிரி கொரு அணை அடித்தவன் கரிகால் வளச்சோழன். அங்கு காத்த வெண்ணியன் காட்டி தந்தவன் திராவிடன் பழி தீர்க்க வந்தவன் ஆரியத்துக்கு கொடி பிடித்தவன் திராவிடன் அடி வருடி. இங்கு நீ நானும் தமிழன் நடுவில வேண்டாம் ஒருவன், எந்த காலம் வரைக்கும் இருக்கும் கரிகாலன் கதைகள் நிலைக்கும்.
கடலே என் கடலே கரிகாலா எங்க மறைஞ்ச, வனமே என் வனமே அவன் தடம் தேடி திரிஞ்ச. கொலசாமி ஒருத்தன் இருந்தான், நிலங்காக்க குருதி கொடுத்தான், நடு நேரம் நீசியில் நடந்தான், விளக்காக வீதியில் இருப்பான்.
மனம் கொண்ட நரம்பு துடிக்க புள்ளி உருமுது உரிமை மேலும் படமுட்ட ஆட்ட கோட்ட மண் புழுவுக்கு என்ன வேணும்? வன்னி காட்டு வேங்க விதைத்த ஒரு தலைவன் தலைமுறை நகை களமிறங்கிய சொந்தங்கள் சந்ததி தமிழ் இனம் என உயிர் பெற. தொட்டா தோட்டா தெரிகிற சத்தம் கேட்டா நடுங்கிற வண்டி முழங்குற உணர்வுகிறது தமிழ் இனம் என வழி பெறுகிறது. பெண்கள் ஆயுதமேந்தி அங்களை காத்த கதையை பாடி தனிப்பட்ட மண்ணை பெற்றெடுக்க மாண்ட வீரர் பாரு. அடிமைப்படுத்தப்பட்டவர் படித்து பட்டம் பெற்றவர் படித்த படிப்பு வேலை இன்றி தினமும் வெறுப்பு செத்தவர். என் நாவில் இருக்கும் ஈட்டி வார்த்தைகளை நெருப்பு தீட்டி அதிகால மரண செய்தி குறி பார்த்து விட்டடா ஏவி. குரங்கு கூட்டம் உதவி செய்து கட்டி கொடுத்தது ராம சேது. வனரம் என்று வடக்கு சொன்ன தெற்கு தமிழ் அதிர்ப்பு கேளு. வரலாறத்தை மாத்தி எழுது அடையாளத்தை தெளிவ திருத்து கதை மாத்தி எதிரி சொல்லு மூடி மறைச்ச பறக்கும் கல்லு.
கடலே என் கடலே கரிகாலா எங்க மறைஞ்ச, வனமே என் வனமே அவன் தடம் தேடி திரிஞ்ச கொலசாமி ஒருத்தன் இருந்தான், நிலங்காக்க குருதி கொடுத்தான், நடு நேரம் நீசியில் நடந்தான், விளக்காக வீதியில் இருப்பான்.
பாணன் பறையன் கடம்பன் துடியன் குடிகளாதி ஆரிய பார்ப்பனன் வந்து புகுந்தான் தமிழ் பாதி பாதி. பரம்பு மலையில் பாரியின் குதிரைகள் புயல் என பாய்ந்தன. பரதவ கடலிலே படகுகள் எதிரிகள் புடை சூழ்ந்தன. தமிழ் இல்லாத குலம் சொல்லாத பல முப்பாட்டன் கொடை வித்தாக வருங்காலம் மாறி கடந்த பிறகு கரிய மேகம் பிறந்தோம். இது வர்ணாசிரம சாதி நடைபடிகள் இல்லாத மாடி. அனல் அம்பேத்கர் இதை என்று குறைத்தார் கலை வடிவங்கள் வாழி. அந்த குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை தமிழன் நிலங்கள். இதில் வாழ்ந்து வளர்ந்து பிறந்து வந்தது தமிழனோட நிலைகள். ஓ பார்ப்பனின் கூட்டத்தில நடு வீட்டுக்குள்ள நாங்கள் மணி அடித்தால் காட்டுக்குள்ள வந்தவரை கொடு புள்ளி அடித்தது கதையவள் பாரருவம் பகையும் நடுங்கும் எதிலும் தமிழன் இயங்கும் இறந்த போரில் எதிரி என் பாட்டனுக்கு ஒரு பருதி. ஹே வெள்ளவட்டி அரசியல் இங்க வேதம் சொல்லும் ஆரியர் மந்தவழி சாதிகள் நம்மை பிரிக்க வளர்ந்த வியாதிகள்.
கடலே என் கடலே கரிகாலா எங்க மறைஞ்ச வனமே என் வனமே அவன் தடம் தேடி திரிஞ்ச கடலே என் கடலே கரிகாலா எங்க மறைஞ்ச வனமே என் வனமே அவன் தடம் தேடி திரிஞ்ச கொலசாமி ஒருத்தன் இருந்தான், நிலங்காக்க குருதி கொடுத்தான், நடு நேரம் நீசியில் நடந்தான், விளக்காக வீதியில் இருப்பான்.
எல்லோருக்கும் நன்றி.